அனைவருக்கும் வணக்கம். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் வந்து வாரிசு வேட்பாளர் வந்து யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எல்லா கட்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து அந்த கட்சிக்கு வந்து கட்சியில் இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவோ எம்பியாவோ வந்து இருந்திருப்பார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் அவரோட மகள் மகள் வந்து நிற்கிறாங்க. இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியல். இந்த வாரிசு அரசியல் வேட்பாளர் கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு பேர் நிற்கிறாங்க. அவங்க யார் யாருன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது கருணாநிதி இருக்கார்ல, முதலமைச்சர் கருணாநிதி அவர்களோட மகள் வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழி கருணாநிதி அவர்கள் வந்து தூத்துக்குடி நிற்கிறாங்க. அதே மாதிரி ஆற்காடு வீராசாமி அவர் வந்து முன்னாள் எம்எல்ஏ எம்பியாவும் இருந்திருக்காரு. அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா கலாநிதி வீராசாமி, அவர் வந்து வடசென்னை தொகுதியில் வந்து நிற்கிறாரு. அதுக்கப்புறம் முரசொலி மாறன் அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா கலாநிதி மாறன். முரசொலி மாறன் வந்து பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் அரசு இருக்கும்போது மிக முக்கியமான அமைச்சராக வந்து இருந்தவர் அந்த முரசொலி மாறன். அவருடைய மகன் வந்து தயாநிதி மாறன், அவர் ஏற்கனவே வந்து அமைச்சர் இருந்தார், திருப்பி வந்து அமைச்சராக போட்டி போடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகனுடைய மகன், இப்போ நீர்வளத்துறை அமைச்சர் இல்லையா துரைமுருகன், அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா கதிரானந்த் வேலூரில் வந்து நிற்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு அமைச்சர் கே என் நேரு, அவர் வந்து சிட்டிங் அமைச்சர், காலகாலமாக அவர் வந்து அமைச்சராக இருக்கார். இப்போ அவருக்கு அடுத்து அவருடைய வாரிசாக இருக்கக்கூடிய கே என் அதாவது அருண் நேரு வந்து கொண்டு வராரு. இவர் வந்து பெரம்பலூரில் வந்து நிற்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ தங்கப்பாண்டியன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திமுகவில் ஒரு அமைச்சர் இருந்தார். இப்போ அவருடைய மகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன், அவங்க வந்து தெஞ்சையில் நிற்கிறாங்க. இதில் கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு சொன்னாக்கா தங்கம் தென்னரசு அவர் வந்து பார்த்தீங்கன்னா தங்கப்பாண்டியனோட மகன் தான். அதாவது ஒரே குடும்பத்தில் தங்கப்பாண்டியன் குடும்பத்திலிருந்தே வந்து மகளும் வந்திருக்காங்க, மகன் வந்து அரசியலில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த மாதிரி திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வேட்பாளர், மொத்தம் இருபத்தோரு பேர் நிப்பாட்டியிருக்காங்க இல்லையா, இருபத்தோரு பேர் அவங்க வந்து போட்டி போகிறாங்க வேட்பாளர். அதில் ஆறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாரிசு அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் வந்து குமரி ஆனந்த் இருக்கார் இல்லையா, அவருடைய மகள் தான் வந்து தமிழிசை. இவங்க வந்து செஞ்சென்னையில் வந்து போட்டிடுறாங்க. தாமரை மலரும் மலரும்னு இவங்க சொல்லுவாங்க. ஆனால் அவங்களோட அப்பா வந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் வந்து சிதம்பரம், அவர் வந்து நிதி அமைச்சராக இருந்தார். இப்போ அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சிதம்பரம், இவர் வந்து சிவகங்கையில் வந்து போட்டிடுறாரு. அவங்க அப்பா பண்ண அட்டூழியம் வந்து பத்தாது அப்படின்னு சொல்லி மகனை வந்து இறக்கி விடுறாரு. மகன் ஏற்கனவே ஒரு எலெக்ஷன் அவர் வந்து சிவகங்கையில் ஜெயிச்சிருக்காரு, அவர் ரெண்டாவது நிற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே தெரிய வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி, இவர் வந்து காங்கிரஸில் மிக முக்கியமான ஆள். அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு பிரகாஷ், இவர் வந்து கடலூர் நிற்கிறாரு. இந்த விஷ்ணு பிரகாஷ் யார் அப்படின்னா நம்மளுடைய இவர் இருக்கார் இல்லையா அன்புமணி ராமதாஸ், அவங்களுடைய மனைவி இருக்காங்க இல்லையா சௌமியா, அவருடைய அண்ணன். அதாவது ஒரே வீட்டில் வந்து ரெண்டு வேட்பாளர், அதாவது அண்ணனும் வேட்பாளர், தங்கச்சியும் வேட்பாளர். இப்போ அண்ணன் வந்து எதில் நிற்கிறார், காங்கிரஸ் கட்சி நிற்கிறாரு. அதே மாதிரி தங்கச்சி சௌமியா எங்கே நிற்கிறாங்க அப்படின்னா பாஜக ஓட்டில் பாமக வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து எந்த ஊர் நிற்கிறாங்க அப்படின்னா விருதுநகர் தருமபுரியில் வந்து நிற்கிறாங்க. அதாவது ஒரே வீட்டில் வந்து ரெண்டு வாரிசு உருவாகியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வசந்தகுமார் எம்பியாக இருந்தார் இல்லையா கன்னியாகுமரி, இப்போ அவருடைய மகன் வந்து விஜய் வசந்த் கன்னியாகுமரியில் வந்து எம்பியாக நிற்கிறார். இவர் ஏற்கனவே அவங்க அப்பா இறந்துட்டார் அப்படிங்கிற சிம்பத்தியை வச்சு எம்பி எம்எல்ஏ எம்பி ஆனார். இப்போ அதை தொடர்ந்து திருப்பி ரெண்டாவது தடவை வந்து போட்டி போகிறாரு.
அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஜயகாந்த் அவர் வந்து கட்சி ஆரம்பித்து அப்படியே வந்து அவர் போயிட்டார்ல. இப்போ அவர் பேரை சொல்லிக்கிட்டு விஜயகாந்த் மகன் வந்து ஒன்றுமே பண்ணலை, ஒரு திரும்ப கூட கிள்ளி போட்டிருக்க மாட்டார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து அவர் மகன் வந்து விஜய் பிரபாகர் வந்து விருதுநகரில் வந்து நிற்கிறாரு. அதுக்கப்புறம் வைகோ, வைகோவோட மகன் வந்து பார்த்தீங்கன்னா துரை வைகோ வந்து திருச்சியில் வந்து நிற்கிறாரு. அவரே வந்து சொல்கிறாரு, நான் வந்து மூணு எங்கள் அப்பாவுக்காக தான் கட்சிக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மூணு வருஷமாக தான் நான் வந்து அரசியலில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். என்னென்னா அப்பா பேரை வச்சுக்கிட்டு வரக்கூடிய இந்த ஒரு வேட்பாளர் அப்படின்னு நல்லா தெரியுது. அதுக்கப்புறம் சிங்கை கோவிந்தராஜன் அதிமுகவில் வந்து அவர் இருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கை ராமச்சந்திரன், அவர் வந்து கோயம்புத்தூரில் வந்து அவர் வேட்பாளர் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் தனபால் சபாநாயகர் இருந்தாலே இப்போ அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் தமிழ்செல்வன் அப்படிங்கிறவர் நீலகிரியில் வந்து நிற்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஜெயக்குமார் அமைச்சர் இருக்கார் இல்லையா தென்சென்னை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மகன் வந்து ஜெயவர்தன் இறக்குறாரு. அதாவது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவன் வந்து உயிரோடு இருக்கிறாரு. சில சில வேட்பாளர் இறந்து போயிருப்பாங்க, அப்பா இறந்து போயிருப்பாரு, மகன் வருவாங்க. ஆனால் நிறைய பேர் என்னென்னா அப்போ அரசியலுக்கு வந்து அப்படியே கொண்டு வந்துடுவாங்க மகனை. இப்போ கே நேருவும் அவன் மகன் அருண் நேரு வந்து கொண்டு வந்தார். அதே மாதிரி இங்கே ஜெயக்குமாரா அவர் மகனை வந்து ஜெயவர்தனை வந்து கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி தான் எல்லாமே விஜய் வசந்தகுமாரா அவரோட மகன் விஜய் வசந்த், விஜயகாந்த் மகனா விஜய் பிரபாகரா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலை வாரிசுகளோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. இந்த எலெக்ஷனில் மட்டும் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் வர்றாங்க. அது கருணாநிதி அவர்கள் குடும்பத்தில் மட்டுமே தெரியும். ஒருத்தர் வந்து முதலமைச்சராக இருக்கார், இன்னொருத்தர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கார், அது பத்தாதுன்னு கனிமொழி அக்கா வந்து இப்போ எம்பியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசியலில் வந்து வாரிசு அரசியல் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்து ஓட்டு போடுங்க. காலங்காலமாக ஒரே குடும்பத்திலேருந்து வாரிசுகளுக்கே ஓட்டு போட போகிறீங்களா, இல்லை வந்து மக்களுக்காகவும் மண்ணுக்காக உழைக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஓட்டு போட போகிறீங்களா அப்படிங்கிறத சிந்திச்சு இந்த எலெக்ஷனில் வந்து வாக்கு போடுங்க. நன்றி, வணக்கம்.